Hello friends, welcome to Thashkutty Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் சில்வர் ஜுவல்லரி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து லலிதா ஜுவல்லரியில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து பழைய கொலுசை கொடுத்துட்டு புது கொலுசு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சில ஜுவல்லரியும் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெள்ளி பொருள் தான். ஸோ வெள்ளிலேயே வந்து வெள்ளி பொருள் எல்லாமே வாங்கியிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸு, Price details எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பில்லிங் செக்ஷனில் இருக்கும்போது எடுத்தேன். ஸோ வாங்கிட்டு இருக்கும்போது செலக்ட் பண்ணும்போது எந்த ஒரு கிளிப்பிங்ஸும் எடுக்கலை. ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து இதான் அப்படின்ட்டு ஃபைனல் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணும்போது எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இது வந்து சில்வர் ஜுவல்லரி வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட Price details தான் எக்ஸ்பிளைன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க போகலாம். வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வர் ஜுவல்லரி வாங்கிட்டோம் அண்ட் வியர் பண்ணிட்டோம். கொஞ்ச நாள் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒன் மந்த் இனிமேல் ஆக போகுது. ஸோ Price details மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு அப்போவே வீடியோ போடணும்னு நினச்சேன், பட் அந்த டைமில் போட முடியல. ஸோ வியர் பண்ண வியர் பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிட்டு ஸோ அதோட ப்ரைஸ் டீட்டெயிலும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா silver chain அண்ட் பிரேஸ்லெட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So ten point five seven zero gram அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பத்து கிராம் ப்ளஸ் அந்த ஐநூற்றி எழுபது மில்லிகிராம் அது வந்து சேர்த்தே தான் வரும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெறும் இங்கே கிராஸ் வெயிட்டும் அதே தான் கொடுத்துருக்காங்க, பத்து கிராம் ஐநூற்றி எழுபது மில்லிகிராம். நெட் வெயிட்டும் அதே தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன் பைசா தான் வரும். அந்த அமௌண்ட்டு வந்து லெஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைக்கு எடுத்த ஆக்சுவலாக இல்லை இல்லை இது வந்து செயினோடது, இது காமிக்கிறேன். இது வந்து பையனுக்கு வந்து செயின் எடுத்திருந்தேன். ஸோ அதோடதா அதோடது இந்த வெயிட்டு. ஆக்சுவலாக இந்த வெயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத் ஆயிரத்தி நூற்றி ஒம்பது ரூபா வந்து இதில் போட்டிருக்காங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே தெரியும். இதுக்கு வந்து இதில் போட்டிருக்க அமௌண்ட், இந்த செயின் தான் எடுத்திருந்தேன். இது வந்து பையனுக்கு எடுத்திருந்த செயின். இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஒம்பது ரூபா வந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லெக் செயின் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா பதிமூணு கிராம் எழுநூறு மில்லிகிராம். கிராஸ் வெயிட்டும் அதே தான் போட்டிருக்காங்க, நெட் வெயிட்டும் சேம் அதே தான். இதோட வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கான வெள்ளியோட ரேட் போட்டிருக்காங்க எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது பைசா.
இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதோட கிராஸ் அமௌண்ட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சில்வர் லெக் செயின். இதில் வந்து நோ எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ பாயிண்ட் எண்பத்தி ஏழு பைசா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபா பதிமூணு பைசா போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து சில்வர் லெக் செயின் அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிமூணு எண்ணூ எழுநூறு வர்றது வந்து இது வந்து குழந்தையோடது, குழந்தைக்கு வாங்கியிருந்தேன். காலுக்கு சாரி இது வந்து காலுக்கு போடுறது இல்லை, கையில் போடுறது. ஆக்சுவலாக அவங்க அங்கே லெக் செயின் தான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு வந்து செட்டாக வரும். நம்மளுக்கு குழந்தைக்கு கைக்கு போடுவோம்ல வளையல், அந்த வளையல் தான். நான் இதே மாதிரி வளையல்லையே இந்த மாதிரி பேட்டர்ன் வர மாதிரி நான் கோல்டில் காமிச்சிருப்பேன். ஸோ கோல்டில் வந்து lalithaa jewellery போயிட்டு வீடியோ எடுத்தே காமிச்சிருப்பேன். ஸோ இது வந்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னா, இது வந்து இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா பிரைட்டாக அந்த மாதிரி இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து உடம்புல ஹீட் இருக்கிறதுனால தான் போடுவோம். ஸோ ஹீட் வந்து ரெடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹண்ட்ரட் அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அது தெரியுதா உங்களுக்கு? அதிலே வந்து பிசி அந்த லெட்டர்ஸ் தெரியுது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து கொஞ்சம் பிளாக் ஆகி பிளாக் ஆகிருச்சு. இந்த சைடு வந்து கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது. உடம்புல இருக்க ஹீட் வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணியிருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிரும். அது போக போக வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து போயிடும், அந்த பிளாக்காக இருக்கிறது போயிடும், மறுபடியும் எப்பயும் போல் ஒயிட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். இந்த இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பியால்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சும்மா வந்து நார்மலாக இருக்கிற முத்து தான், சின்னதாக இருக்கும்ல. ஸோ அது வந்து red colour and black colour அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இது வந்து செயின் வந்து தம்பிக்கு எடுத்திருந்தது. இது வந்து பாய்ஸ் செயின், பாய்ஸ்க்கு போடுற செயின் தான். இது வந்து ஃபஸ்ட்டு பையனுக்கு தான் இதை எடுத்திருந்தேன். அண்ட் இந்த வளையல் வந்து அஸ்வினுக்கு எடுத்திருந்தோம், செகண்ட் பேபிக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அண்ட் இதோட சில்வர் சில்வர் ஜுவல்லர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க மூணாவது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிராம் மென்ஷன் பண்ணல. ஸோ இதோட இதை வந்து அங்கே லெஸ் கீழே போட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு நான் நினைக்கிறேன். இது வந்து செயினுக்கு தான் இந்த மாதிரி வெயிட் வந்து மென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டாங்களா என்னன்னு தெரியலை. இதில் வந்து வர வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கின ஒரு செயின் செட்டு. அதுக்கு வந்து எப்படி இருக்கும்னா கிராஸ் அமௌண்ட், வெயிட் அமௌண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. செயின் வந்து அப்படியே ஒரு செட்டாக வரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கவரில் வரும். இதில் வந்து இந்த பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இதுலேயே ரேட் வந்து அதில் எழுதிடுவாங்க. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு புள்ளி அறுபத்தி ஏழு பைசா அப்படி போட்டிருக்காங்க. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இது வந்து இப்படியே இருக்கும் செட்டாக வந்து அந்த கவரில் ஒரு செயின் ப்ளஸ் ரெண்டு தோடு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நான் எடுத்திருந்தது. ஒயிட் கலர் பியர்ஸ் வச்சுருந்த மாதிரி எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த செட்டு. இது வந்து நம்மளுக்கு ரெகுலர் வியர் கூட போட்டுக்கலாம். பட் எங்கேயாவது இப்போ ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி போகிறீங்க, இல்லை கொஞ்சம் வெளியில் ஏதாவது கிளம்பி போகிறோம் அப்படின்றப்ப எப்பயுமே வந்து நார்மலாக அந்த பித்தளையில் இருக்கிறது இல்லைன்னா கொஞ்சம் கவரிங்கில் அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து சில்வர்லேயே இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்திருந்தேன். மேட்சிங்காக வரும். இப்போ இயரிங்கும் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி லாக் டைப் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இயரிங்கும் வரும், அது கூடவே செயின் வரும். ஸோ இந்த மாதிரி செட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்திருந்தேன். எப்பயுமே கோல்டே வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு பதிலாக சரி நம்ம வந்து கொஞ்சம் சில்வர் வியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நான் மாட்டிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த செயின் வந்து எடுத்திருந்தேன். இந்த செயினும் இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி செட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ ஸ்டோரில் உள்ளே போனீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி எல்லாமே வந்து செட் செட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு சில ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வீடியோஸ் சில ஷார்ட்ஸில் வீடியோஸில் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் வந்து ஷார்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ லென்த் வந்து நல்லாவே நிற்கிது நம்மளுக்கு. பேக் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வந்து அப்பப்போ வியர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்தது. தண்ணி படக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆக்சுவலாக வந்து நான் இதை போட்டுகிட்டே நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, இதை போட்டே குளிக்கிறது அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வாங்கினப்போ ரொம்ப பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போயும் அந்த பிரைட் கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் அதே பிரைட் இருக்கான்னா கொஞ்சம் டல்லாகின மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜுவல்லரி. இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே பியூரிட்டி ஸ்டெர்லிங்னு கொடுத்துருக்காங்க. Ninety two point five purity sterling அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி செட்டாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. ஸோ இதுக்கு வந்து வெயிட்டும் கிராஸ் வெயிட்லேயும் மென்ஷன் பண்ணலை, நெட் வெயிட் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. இது வந்து நார்மலாக இப்போ கடைக்கு போயிட்டு ஒரு தோடு எடுக்கிறோம்னா அந்த தோடு இவ்வளோ தான் ப்ரைஸ் அப்படின்னு இருக்கும் பார்த்திங்களா. அதே மாதிரி இதில் வந்து பின்னாடி டேக்கில் இருந்தது ப்ரைஸ். அதை வந்து அவங்க எடுத்துகிட்டு அதில் கால்குலேட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வெயிட், இதில் இருக்க வெயிட்டும் ப்ளஸ் வந்து ஒரு சம் அமௌண்ட் வந்து ஆட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது சேர்த்து அந்த மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு வந்திருக்கு.
அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லெக் செயின் கிராம் வந்து எழுபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பது மில்லிகிராம் இருக்குது. ஸோ எழுபத்தஞ்சு கிராம் நானூற்றம்பது மில்லிகிராம் அதே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நெட் வெயிட்லேயும். ரேட் வந்து எண்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா வந்து மெ அதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிராஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபா. டிஸ்கவுண்ட்டில் நாலு ரூபாய் எழுபத்தேழு பைசா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு நாலு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா இருபத்தி மூணு பைசா போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக கிராம்ஸ் அப்படின்னு வரும்போது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எழுநூற்றி இருபது மில்லிகிராம் வந்து வருது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து இந்த டிஸ்கவுண்ட் பண்ணது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஏழு பாயிண்ட்டு செ செவன் எயிட் இவ்வளோ தான் அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட் பண்ணது. இது வந்து இந்த பிரேஸ்லெட்டு செயினுக்கு, அதுக்கடுத்து சாரி இது வந்து ஆமாம் இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது செயின், அதுக்கு குழந்தையோட காப்பு, அதுக்கடுத்து வந்து இருக்கிறது என்னோடய செயின், அந்த இயரிங்கும் செயினும் செட்டு, அடுத்து கொலுசு எடுத்திருக்கேன்ல, ஸோ அதோடது. இப்போ கொலுசு வந்து நான் உங்களுக்கு காமிக்கல, ஆக்சுவலாக போட்டு ஒன் மந்த் ஆச்சு, காமிக்கிறேன். இந்த பேட்டர்ன் தான் எடுத்துருந்தோம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து லென்த்து படி எடுக்கணும், அதெல்லாம் கூட எனக்கு அப்போ தான் தெரியும். போட்டு பார்த்துட்டு அதுக்கடுத்து லென்த்து படி பார்த்து அதுக்கு அது ஏற்ற மாதிரி எடுத்தோம். போட்டுட்டு இது வந்து போட்டுட்ருக்கேன், வாங்கினதுலேருந்து வியர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ வாங்கிட்டு வந்த அந்த நாள்லேருந்தே வியர் பண்ணிகிட்ருக்கேன். கலர் வந்து அதிகமாக வந்து கடலுக்கு போய் கால் நனைச்சி நனைச்சி என்னாச்சுன்னு தெரில, சீக்கிரமாக அந்த பிரைட்னஸ் இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு தான் இருக்குது. வாங்கி ஒன் மந்த்து தான் ஆகுது. ஏன்னா ரெகுலர்னால் நம்மளுக்கு தண்ணி காலில் படுது, உப்பு தண்ணியும் அதிகமாக படுறதுனால இந்த மாதிரி டல்லாக இருக்குது. இதில் வந்து நாலு இடத்துல இந்த மாதிரி மூணு முத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளது. ரொம்ப வந்து முன்னாடி உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தாக இருக்கும். ஃபுல்லாக கொலுசு ஃபுல்லாகவே மு ஃபுல்லாக முத்தாக இருக்கும். அந்த மாதிரி கொலுசு. அந்த கொலுசை நான் கொடுத்துட்டு அதை அப்படியே வந்து அதோட வெயிட்டுக்கு இதை வந்து அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். புதுசாக வாங்கலை, எதுக்குமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டெல்லாம் வாங்கலை. பழசை கொடுத்துட்டு அங்கேயே கொடுத்துட்டு இதை வந்து வாங்கிக்கிட்டேன் லலிதா ஜுவல்லரியில். ஆக்சுவலாக பழசு வந்து அந்த கடையில் வாங்கினதில்ல, வேறு கடையில் வாங்கின ஜுவல்லரி தான். இங்கே வந்து கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டேன். அதே வெயிட்லேயே கரெக்டாக வர மாதிரி ஒரு கொலுசு வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் எல்லாத்தோட அமௌண்ட்டும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே எல்லாம் வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போது நம்மளுக்கு வந்து இந்த கொலுசு நான் பழசை கொடுத்துட்டு எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பழசை கொடுத்து நம்ம எடுத்த பர்ச்சேஸ் அமௌண்ட்டுன்ட்டு. ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதோட அமௌண்ட்டு டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு ரூபா வருது. இதுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி வருது. நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தொம்போது மொத்தமாக சேர்த்ததும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பழைய கொலுசு வந்து நான் கொடுத்துருந்தேன் பார்த்திங்களா. ஸோ அதோட அமௌண்ட்டு வந்து அந்த கொலுசுக்கு வந்து ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பழைய கொலுசோட அமௌண்ட்டை வந்து இந்த கொலுசு இப்போ நான் எடுத்திருக்கேன்ல, ஸோ இந்த அமௌண்ட்லேருந்து அவங்க வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பழைய கொலுசு கொடுத்தது எவ்வளோக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா நம்மளுக்கு அதுக்கு வந்து காசாக தந்திருக்காங்க. ஸோ அந்த காசை வந்து இங்கே கழிச்சுக்கிட்டாங்க. ஸோ ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வந்து நம்ம பழைய கொலுசுலேருந்து கழிச்சிட்டாங்க. மிச்சம் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா. ஸோ நாங்கள் வந்து க அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி பத்தில் கையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா கொடுத்துருக்கோம். அக்கௌண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இவ்வளவு தான் வந்து அமௌண்ட். நம்ம கையிலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தும் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மொத்தம் சேர்த்து நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து வந்து கொடுத்துருக்கோம், கையிலேருந்து கொடுத்துருக்கோம். நான் வந்து பழைய கொலுசு கொடுத்துட்டு புது கொலுசு எடுத்திருந்தோன்னு சொன்னேன்ல. ஸோ பழைய கொலுசோட வெயிட்டுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபார்ட்டி உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் நாங்கள் வந்து பிடிச்சிக்குவோம். வேஸ்டேஜ் அப்படி ஆக்சுவலாக பழசை எடுக்கிறோம்ல, அதுக்காக தேர்ட்டி பர்சன்டேஜ் பிடிச்சிக்குவோம், மிச்சத்துக்கு அமௌண்ட் உங்களுக்கு தந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவே வந்து நீங்கள் மற்ற கடையில் போய் வெள்ளி கொடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இல்லைன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி பிடிச்சிக்குவாங்க. இப்போது லலிதாவில் ஜுவ லலிதாவில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜுவல்லரி நீங்கள் பழசு எது கொடுத்துட்டு புதுசாக ஒரு சில்வர் ஜுவல்லரி எடுத்தாலும் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெயினாக இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லலிதா ஜுவல்லரியில் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கு செய்கூலி சேதாரம் வந்து கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும்தான். இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து நம்ம எடுத்த பொருளோட வெயிட்டு, எல்லா பொருளோட வெயிட்டு இருக்கும், நெட் வெயிட்டு கிராஸ் வெயிட் ரெண்டும் அதே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அன்னைக்கான ரேட் எண்பத்தாறு புள்ளி ஐம்பது பைசா இருந்தது. கிராஸ் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு இதோட அமௌண்ட்டை மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து மேக்கிங் சார்ஜ் எதுவுமே உங்களுக்கு வந்து போடலை. ஸோ வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது லலிதா ஜுவல்லரியில். ஆல்ரெடி நான் லலிதா ஜுவல்லரியில் வெள்ளி வாங்கியிருக்கேன் அஸ்வின் பேபிக்கு. ஸோ அதோட வீடியோவும் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த Price details அந்த மாதிரி அந்த திங்ஸ் அந்த பொருள்லாம் காமிச்சு ஜுவல்லரி காமிச்சு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இவங்கக்கிட்ட செய்கூலி சேதாரம் இல்லை, ஜிஎஸ்டி உண்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சொல்லியிருந்தேன்ல பழைய கொலுசு கொடுத்துருந்தோன்னு. ஸோ பழைய கொலுசுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓல்டு சில்வர்னு சொல்லிட்டு. அதோட கிராஸ் வெயிட் பார்த்திங்கன்னா நூற்றி ஒம்பது பாயிண்ட்டு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஓகேவா? நூற்றி ஒம்பது புள்ளி தொள்ளாயிரம் கிராம் இருந்திருக்கு. இதில் வந்து டஸ்ட் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு four point zero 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 mention பண்ணியிருக்காங்க. வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு புள்ளி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கிராம். இப்போது நம்மளுக்கு வந்து கிராஸ் வெயிட் நூற்றி ஒம்பது இருக்குன்னா இதில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்திங்கன்னா thirty four point nine four seven gram வந்து பிடிச்சுக்கிட்டாங்க. இது வந்து பழையதுக்கானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பழைய வெள்ளி அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி வேஸ்டேஜ் பிடிச்சிக்குவோம் அப்படின்னாங்க. பிடிச்சிட்டு மிச்சம் வந்து எழுபது கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மில்லிகிராம். ஸோ இந்த அது இது வந்து பார்த்திங்கன்னா நெட் வெயிட் இவ்வளவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அமௌண்ட்டு தான் நம்ம தருவோம் அப்படின்னு. ஸோ நம்ம பழைய வெள்ளி கொடுத்துட்டு புது வெள்ளி எடுக்கிறோன்னாலும் பிடிச்சிக்குவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு டஸ்ட்டு டஸ்ட்டு அமௌண்ட்டு அந்த மாதிரி க்ளீன் அமௌண்ட்டு, வேஸ்டேஜ் அமௌண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமௌண்ட்டு பிடிப்பாங்கள்ல. ஸோ அந்த அமௌண்ட்டு தான் தேர்ட்டி பர்சன்டேஜ். ஸோ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஒம்பது கிராம்லேருந்து நம்மளுக்கு முப்பத்தி நாலு கிராம் கிட்ட லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எழுபது கிராம் தான் இருக்குது. எழுபது கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கிராம். இதுக்கான அமௌண்ட்டு தான் நம்மளுக்கு வந்து ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா அவங்க தந்த அமௌண்ட்டு. ஸோ அன்னைக்கான கோல்டு ரேட்டுக்கு எழுபது கிராமுக்கு எவ்வளோ அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு. அன்னைக்கான gold rate, sorry sorry silver rate, அன்னைக்கான சில்வர் ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து இந்த கிராமுக்கு எண்பத்தி ஆறு ரூபாய் இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எழுபது கிராம். ஸோ இதுக்கு இவ்வளோ தான் அமௌண்ட் அப்படின்னு ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா தந்திருக்காங்க. ஆக்சுவலாக அன்னைக்கான வெள்ளி ரேட்டை அதை அப்படியே போட்டு தான் கால்குலேட் பண்ணுறாங்க. பட் பிடிச்சவங்களை பார்த்திங்களா, அதில் தான் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கிராம் கிட்ட நம்மளுக்கு லெஸ் ஆகிடுச்சு. கேட்டால் தேர்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா அவங்க கொடுத்தாங்க. இந்த பழைய வெள்ளியை எடுத்துகிட்டு இந்த ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு ரூபா தந்தாங்க. ஸோ அந்த ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழுக்கு தான் நம்ம வந்து புதுசாக கொலுசு எடுக்கும்போது நம்மளுக்கு அதை வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதிலே கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. நம்மளுக்கு பழசா பழசுலேருந்து அவங்க நம்மளுக்கு கொடுத்தது ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இதை தான் நம்மளுக்கு வந்து லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணிட்டாங்க. நான் எடுத்த கொலுசோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எடுத்ததுனால இது ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா. ஸோ இந்த கொலுசு வந்து நல்லா காமிக்கிறேன், தெரியுதா? இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு ரூபா வந்தது. இந்த கொலுசு வந்து டென் பாயிண்ட் அந்த மாதிரி சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த லென்த் அளந்தாங்கல்ல, ஸோ அதில் டென் சம்திங் வந்தது. டென் இல்லைன்னா ஒம்போதரை அந்த மாதிரி நினைக்கிறேன். ஸோ அந்த அளவில் வந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் தான் இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று. செயினுக்கு செயினும் இயரிங்க்கும் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. குழந்தைக்கு கைக்குள்ள போடுற வளையல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. குழந்தை அதே மாதிரி தஸ்வாவுக்கு எடுத்திருந்த செயின் வந்து பார்த்துருந்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு.
ஸோ டோட்டல் வந்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ரூபா நம்மளுக்கு டோட்டல். ஸோ பழசு அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி அதை வந்து இதுலேருந்து கழிச்சிட்டாங்க. பழசு ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தேழை கழிச்சிட்டு கையிலேருந்து நாலாயிரம் கொடுத்தோம். ஸோ புதுசாக கையிலேருந்து கொடுத்து எடுத்தது தான் இந்த செயின் தான். இந்த ரெண்டு மூணு தம்பிங்களுக்கு எடுத்தது மட்டும்தான். மற்றபடி கொலுசுக்கு வந்து நம்ம கொலுசை நம்மளே கொடுத்துட்டு புதுசு வாங்கியாச்சு, அவ்வளோதான். ஸோ வெள்ளிக்குன்னு எது எக்ஸ்ட்ரா வந்து கொலுசுக்குன்னு எந்த காசுமே நம்ம கொடுத்த மாதிரி இல்லை. நம்ம கையிலேருந்து இப்போ புது கொ பழைய கொலுசை கொடுத்தோம், புது கொலுசு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான். கையிலேருந்து காசு வந்து இந்த செயின் செட்டுக்கும், இந்த இயரிங் செயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செட்டுக்கும் கையில் பேபிக்கு பேபிஸ்க்கு எடுத்ததும் கொடுத்தோம். ஸோ இவ்வளோ தான் வந்தது. ரொம்ப பெரிய அமௌண்ட் வரல. Because நம்ம கொலுசு வந்து ரொம்ப சலங்கை வச்சு அந்த மாதிரி எடுத்திருந்தோம்னா வந்திருக்கும். அதுவும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நமக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து நான் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ thank you friends, இவ்வளோ தூரம் ஃபுல்லாக வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. And இது மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய கோல்டு சில்வர் வந்து Price details எல்லாம் மென்ஷன் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Next வந்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you friends.